எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரலட்சுமி விரத நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வரங்கள் அனைத்தையுமே வழங்குவதற்காக வரலட்சுமி தாயார் பூஜை செய்யக்கூடிய அனைவருடைய வீடுகளுக்கும் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்யக்கூடிய வரலட்சுமி தாயார் நம்ம வீடுகள்லேயே நிரந்தர வாசம் செய்வதற்காக நம்ம பூஜையின் பொழுதும் சரி, இல்லை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும். எந்த மாதிரி விஷயங்களை செய்யணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது நம்ம குடும்பம் செழித்து தலைத்தோங்கும் அப்படிங்கிறதுக்குண்டான தனி பதிவு நம்ம சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். அதனோட லிங்க்கையும் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கட்டாயமாக போய் பாருங்கள். இப்போ நம்ம இந்த பதிவில் வரலட்சுமி விரத நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது எந்த குறிப்பிட்ட தவறுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எதனால் இந்த பதிவை நான் குறிப்பிட்டு தரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்குறீங்க, நான் நிறைய பூஜைகள் எல்லாமே செய்கிறேங்க, ஆனாலும் எனக்கு பூஜைக்குண்டான முழு பலன் கிடைப்பதில்லை, தொடர்ந்து கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதெல்லாம் ஏற்படுவதற்குண்டான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜையின் பொழுதும் சரி, இல்லை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளே காரணமாக அமையுது. அப்படி அந்த தவறுகளை நம்ம திருத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடுகளில் என்றென்றைக்குமே சந்தோஷம் நிலைத்திருப்பதற்காக அம்பிகை நிரந்தர வாசம் செய்வாங்க. இப்போ நம்ம எந்த குறிப்பிட்ட தவறுகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறத ஒன்றொன்னா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல் குறிப்பு, பொதுவாக வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நிறைய வீடுகளில் சுமங்கலி பெண்களை வர சொல்லிட்டு தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்வாங்க. அப்படி தாம்பூலம் பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை தவிர்க்கவும் கூடாது. அதே சமயத்தில் ஒரு சில குறிப்பிட்ட வழிமுறைகளோடு நம்ம தாம்பூலம் பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே சிறப்பு. இப்போ நம்ம வீடுகளில் பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பூஜையை தொடங்குவதற்கு முன்னாடி பக்கத்து வீடுகளையோ இல்லை உறவினர்கள் வீடுகளையோ தாம்பூலம் பெறுவதற்காக வர சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம பூஜையை தொடங்குவதற்கு முன்னாடி போய் வாங்கிட்டு வந்துடலாம். நம்ம வீடுகளில் பூஜையை தொடங்கி பூஜை எல்லாமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தவர்களுடைய வீட்டுக்கு சென்று தாம்பூலம் பெறுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது வரங்கள் அனைத்தையுமே வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீடுகளுக்கு வரலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. அப்படி நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய வரலட்சுமி தாயாரை அப்படியே விட்டுட்டு நம்ம அடுத்தவர்களுடைய வீட்டுக்கு சென்று தாம்பூலம் வாங்க போவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. அடுத்ததாக இரண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் கலசம் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பெரும்பாலானோர் செய்வோம். அப்படி நம்ம கலசத்தில் வைக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே நம்ம முறையாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். எதையுமே நம்ம வீணடிக்கக்கூடாது. அதே சமயத்தில் பயன்படுத்தும் பொழுது ஒரு சில குறிப்புகளோடு பயன்படுத்தணும். இப்போ நம்ம கலசத்துக்குள்ள பச்சரிசி சேர்ப்போம் இல்லையா, அப்படி நம்ம சேர்க்கக்கூடிய பச்சரிசியை வந்து நம்ம தனியாக எடுக்கும் பொழுது ஒரு சில தானியங்களில் நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய அன்னபூர்ணியுடைய படத்துக்கு கீழே வைக்கலாம். இல்லைன்னா அன்னபூர்ணியுடைய விக்கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த விக்கிரகத்தில் வைப்பது அப்படிங்கிறத செஞ்சுட்டு மீதி இருக்கக்கூடிய பச்சரிசியை நம்ம முறையாக சர்க்கரை பொங்கல் செய்து பயன்படுத்துவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அந்த பச்சரிசியை பயன்படுத்தி நம்ம காரம் சேர்ப்பது அப்படிங்கிறத தவிர்த்துட்டு இனிப்பு பொருட்களை சேர்த்து பொங்கல் செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யலாம். அதே மாதிரி அந்த கலசத்துக்குள்ள, அதாவது இந்த பச்சரிசியோடு சேர்க்கக்கூடிய ஒரு சில முக்கியமான பொருட்கள், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வீடுகளில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்ம வீடுகளில் பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி நம்ம வீடுகளில் கலசம் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய பொருட்களின் மூலியமாக நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய அம்பிகை நம்ம வீடுகளில் நிரந்தர வாசம் செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால் இந்த பொருட்கள் எதையுமே நம்ம வீணடிக்காமல் முறையாக பயன்படுத்துவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அதே மாதிரி நம்ம கலசத்தில் பயன்படுத்தக்கூடிய தேங்காயும் பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு இனிப்பு வகை செய்து அதை பயன்படுத்திக்கணும். கட்டாயமாக காரம் சேர்ப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அடுத்ததாக மூன்றாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பாக அம்பிகையை வரவழைப்பதற்காக ஒரு தாம்பூலம் அப்படிங்கிறத தயார் செய்வோம். அப்படி அந்த தாம்பூலத்தில் வைக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா முறையாக பயன்படுத்துவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இப்போ ஒரு சிலருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா தாம்பூலம் வைக்கும் பொழுது ஒரு சிறிய அளவில் கண்ணாடி வைப்பாங்க. அந்த கண்ணாடியை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற காரணத்தால் அதை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யக்கூடாது. அதை நம்ம அப்படியே நம்ம வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை நம்ம வீட்டு பீரோலையோ வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடுகளில் என்றென்றைக்குமே வரலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் எல்லாத்தையுமே வைத்து தான் நம்ம வீடுகளுக்கு வரலட்சுமி தாயார் வாசம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பூஜைகள் எல்லாமே மேற்கொள்கிறோம். அப்படி அந்த பூஜையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே முறையாக நம்ம பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். எக்காரணம் கொண்டு நம்ம அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறத மட்டும் செய்யக்கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அடுத்தவர்களுடைய வீட்டுக்கு செல்லும் பொழுது அவங்க கொடுக்கக்கூடிய தாம்பூலத்தையும் முறையாக பயன்படுத்திக்கணும். அவங்க வைத்து தரக்கூடிய வெற்றிலை, பாக்கு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் கொம்பு இது எல்லாத்தையுமே நம்ம முறையாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இப்போ ஒரு சில வீடுகளில் தரக்கூடிய ஜாக்கெட் துணியை ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீடுகளில் சுமங்கலி பூஜை செய்யும் பொழுதோ இல்லை வேறு ஏதாவது விசேஷங்கள் வரும் பொழுதோ அவங்க வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு வைத்து தருவது அப்படிங்கிறத செய்வாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக எப்பயுமே செய்யக்கூடாது. அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி பயன்படுத்த முடியாத பொருட்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் ஒரு கவரில் போட்டு தனியாக பீரோவில் ஒரு இடத்துல வச்சுருங்க. எக்காரணம் கொண்டும் அதை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறத மட்டும் மறந்தும் செஞ்சிடாதீங்க. அடுத்ததாக நான்காவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் பூஜைகள் எல்லாமே செய்யும் பொழுது நிறைய விதவிதமான மலர்கள் எல்லாத்தையுமே வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்வோம். இப்படி நம்ம எத்தனை விதமான மலர்களை வாங்கி பயன்படுத்தினாலுமே இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளை ஏலக்காய் மற்றும் கிராம்பு மாலை கட்டி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை ஏற்படுத்தி தரும். இப்படி நம்ம செய்யக்கூடிய இந்த ஏலக்காய் கிராம்பு மாலையை நம்ம பூக்கள் எல்லாத்தையுமே மறுநாள் எடுத்து அப்புறப்படுத்துவது போல இந்த ஏலக்காய் கிராம்பு மாலையை எடுத்து அப்புறப்படுத்திடக்கூடாது. அந்த ஏலக்காய் கிராம்பு மாலையை பூஜைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்திற்கோ இல்லை வீடுகளில் விக்கிரகம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த விக்கிரகத்துக்கோ சாத்தி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும்.
எக்காரணம் கொண்டும் அந்த ஏலக்காய் கிராம்பு மாலையை காய்ந்த பூக்களோடு சேர்த்து ஆற்றில் விடுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையுமே வைத்து தான் நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயாரை வரவழைக்கிறோம். அப்படி நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய அம்பிகை நம்ம வீடுகளில் நிரந்தர வாசம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வீடுகளில் இருப்பது அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கணும். அடுத்ததாக ஐந்தாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் வரலட்சுமி விரத நாளன்னைக்கு வரங்கள் அனைத்தையுமே வழங்குவதற்காக வருகை தரக்கூடிய வரலட்சுமி தாயாரை கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து வரவேற்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். கலசத்தை தயார் செய்வது பெண்களாக இருந்தாலுமே வரவழைக்கும் பொழுது கலசத்தை நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் வைத்து திருவிளக்கு ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து அந்த கலசத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். மனைவி மட்டும் செய்தால் போதும் அப்படின்னு சொல்லி கணவன் ஒதுங்கி கொள்ளக்கூடாது. அதே சமயத்தில் கணவர் வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் மனைவி பூஜைகள் எல்லாமே செய்யணும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வரலட்சுமி விரத நாளைக்கு நம்ம வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது எந்த ஒரு சில குறிப்பிட்ட தவறுகளை கட்டாயமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த தவறுகள் எல்லாத்தையுமே தவிர்த்து கொண்டு இந்த குறிப்பிட்ட வரலட்சுமி விரத நாளன்னைக்கு உங்கள் வீடுகளில் பூஜைகள் எல்லாமே சிறப்பாய் செய்து அனைத்து விதமான பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.